இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு சமுதாயம் சிறப்பாக வாழ தேவை, தனிமனித ஒழுக்கமா சட்டத்தில் திருத்தமா என்பதுதான். இந்த தனிமனித ஒழுக்கமே என்கின்ற வரிசையிலே நாவுக்கரசி திருமதி கோகிலா செந்தில்குமார் அவர்கள் கிட்டத்தட்ட என்னோடு 15 பட்டிமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள். நல்ல பேச்சு திறமை மிக்கவர், நன்றாக பேசக்கூடியவர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கவிஞர் ஆர் கிருஷ்ணவேணி அவர்கள், அவர்களும் அதே போல்தான் என்னுடன் பட்டிமன்றத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக செம்மொழி வேந்தர் சி சாந்தி அவர்கள் வித்யாபுரத்தில் ஆசிரியராக இருக்கிறார். எனக்கு போட்டியாக நடுவராக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கூட வந்தவர்களே 3 பேர் நடுவராக இருக்கின்றார்கள். ஒருத்தர் அஜந்தா நாராயணசாமி அவர்கள், நாதன் ரகுநாதன் அவர்கள், அடுத்தது சாந்தி அவர்கள். எப்பொழுது ஒரு மாணவன் சிறப்பாக இருக்கின்றான் என்று நினைத்தால் அந்த ஆசிரியருக்கு பெருமையோ அதுபோல எனக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பட்டிமன்றத்திலே நான் கட்டாயம் பேச வேண்டும், என்னை விட்டு விடாதீர்கள், நான் நடுவர் இல்லை, உங்களோட பேச்சாளர் என்று ஓடி வந்து இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். என்ன பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது, பேசும்போது தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சோ சந்திரசேகரன் ஐயா அவர்கள் நல்ல பேச்சாளர், அற்புதமாக பேசுவார். எப்படி காளமேகம் இருக்கிறாரோ அதுபோல சொன்ன உடனே பேசக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். எந்த தலைப்பு கொடுத்தாலும் உடனே பேசுவார். சென்னிமலையிலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக வந்து இளம் புயல் நாகராஜன் இப்போதான் சென்னையில போய் முதல் பரிசை பெற்று வந்திருக்கிறார். பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு பெரியார் இலக்கிய பேரவையிலிருந்து சென்னையில் போய் வாங்கிட்டு வந்த பரிசு. அவரை நாங்கள் பாராட்டுகின்றோம். வளரக்கூடிய பையன் எங்கூட இதோட 5வது பட்டிமன்றம் நினைக்கிறேன். எல்லா பட்டிமன்றத்தையும் அவர் பேச வச்சுக்கிட்டே இருக்கேன். இன்னொரு இளம் புயல் கிடைக்குமா அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிறேன். அடுத்தபடியாக கவிஞர் திரு பே ஜானகி அவர்கள், படியூர். இவர் என்ன சொன்னா, இவருடைய தொழில் வந்து வேற, உணவு தயாரித்தல் இவரது தொழில். ஆனா கவிதையின் மேல் பயங்கரமான பற்று, தமிழ் பற்று ஒரு மாதிரி இல்லை. எதை சொன்னாலும் அது அப்படியே இப்ப பார்த்தீங்கன்னா இப்ப கவிதை வச்சு எழுதுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த கவிஞர். அவருக்கு இந்த ஆண்டு நாங்கள் வந்து கவிச்செம்மல் விருது தமிழ்நாடு தமிழ் சங்கம் கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கிறது. அடுத்தது அவருக்கு இளம் பயிர் என்ற பட்டத்தை கொடுத்து நாங்கள் நாகராஜை பெருமைப்படுத்தியிருக்கிறோம். ஐயா சந்திரசேகரனுக்கு கல்விச்செம்மல் என்ற விருதை கொடுத்து நாங்கள் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் அவர்களுக்குரிய பட்டம்தான். அன்பென்னும் உயிரொளி அறிவே, அன்பென்னும் அணுவல் தேர் ஒளியே, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல செந்தமிழ் மொழியே, தேன்தமிழ் சுவையே, இங்கே கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகையே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி என்னுடைய பட்டிமன்றத்தை தொடங்கி உள்ளேன். எல்லா மனிதர்களும் ஒன்று போல இருப்பது கிடையாது, எல்லாம் ஒன்று கிடையாது. 5 பேரும் ஒரு மாதிரி இல்லை. அது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வீடுகளை பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் இருக்கும். ஒன்று குடிசையா இருக்கும், அடுத்து முதல் மாடி, அடுத்து ரெண்டாவது மாடி, 10வது மாடி, 20வது மாடி, உயர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரே ஒரு புயல் வந்தால் சீட்டுக்கட்டு கலைவது போல எல்லாம் கலந்து பொது பொது விழுந்துடும். ஆனால் நாம் என்ன செய்யறோம்? அதுக்காகத்தான் நாம் என்ன செய்யறோம்? இதையெல்லாம் புரிஞ்சுக்காம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். புரிந்து கொண்டால் அவன்தான் முதிர்ச்சியான மனிதன். இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்படி புரிஞ்சுக்காம நாம எங்கெங்கேயோ செஞ்சு அலைஞ்சு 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 மரணம் அப்பதான் நம்ம என்ன செய்யறோம்? நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அடடா, மரணம் வந்துருச்சா, இந்த மாதிரி நாம் வாழ்ந்தது வாழ்க்கையா என்கின்ற ஒரு சிந்தனை நமக்குள்ளே வருகின்றது. அந்த மாதிரி ஒரு சிந்தனையை வந்து நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எந்த மாதிரி இருக்கணும்? பயனுள்ளதாக இருக்க வேண்டும். பயனுள்ள வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். அந்த வாழ்க்கை தான் வாழ்க்கை. பயனற்ற வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால இந்த வாழ்க்கை கிடையாது. வாழ்வில் பயன் வாழ்தலாகுமே. அந்த மாதிரி எவரெல்லாம் பயனுள்ள வாழ்க்கை வாழ்கிறார்களோ அவரெல்லாம் இந்த உலகத்திலே புகழ்பெற்று வாழ்கிறார்கள். பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர் பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கார். கல்வி கண் கொடுத்த காமராஜர் பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கார். ஏன்? தன்னலமற்ற ஒரு தலைவன் என்று இன்று வரைக்கும் இந்த உலகம் உள்ள வரைக்கும் தன்னலமற்ற தலைவன் யாருன்னு கேட்டா காமராஜர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி பயனுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். அந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்தா தான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவனே உண்மையிலே வாழ்பவன் என்று ஓசோ அவர்கள் சொல்லியிருக்கார். நான் சொல்ல, ஓசோ அவர்கள் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி இதற்கு நம்ம மழை வந்து நம்ம உதாரணம் எடுத்துக்கலாம். மழை என்ன செய்யுது? நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுங்கு. அந்த ஒழுக்கு என்று சொல்லக்கூடியது, இந்த ஒழுங்கு எங்கிருந்து வருது? மேலிருந்து வருது, மலையிலிருந்து வருது, வானத்திலிருந்து வருகிறது. இந்த வானத்திலிருந்து வரக்கூடிய ஒழுக்கை வச்சுதான் ஒழுக்கம் என்று சொல்லி நம்ம பெரியவர்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க. நமக்கு பெரியவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் ஒழுங்கை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சின்ன குழந்தையில் இருக்கக்கூடிய அம்மா அப்பாவை விட பாட்டி பாட்டன், அந்த பாட்டன் பாட்டி தான் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். அப்படி சொல்லிக் கொடுக்கும் அந்த குழந்தை என்ன சொல்றது? இந்த கிழவனுக்கு வேற வேலையே இல்லையா, ஏன் அப்பா பார்த்தாலும் அங்க நிக்காத, இங்க நிக்காத, அங்க போகாத, இங்க போகாதன்னு சொல்றேன், வேற வேலையே இல்லையா அவருக்கு அப்படின்னு திட்டுவாங்க. ஆனாலும் எத்தனை திட்டு வேணா நீ திட்டுக்கடா மகனே, என்னுடைய பேர் நீ சொல்லி எனக்கு ஒன்றும் ஆக போறதில்லை, ஆனா நான் உனக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தே தீருவேன் என்று பிடிவாதமாக இருக்கின்றார்கள். அந்த மாதிரி பெரியவர் சொல்லக்கூடியது அந்த எப்படின்னா மழை எப்படி ஒழுகுகிறதோ அந்த ஒழுக்கம் போல நமக்கு அந்த கற்றுத் தருகின்றார்கள். கீழே இருக்கக்கூடிய அறிவிலே சிறப்பில்லாதவர்கள் சொல்லக்கூடியதெல்லாம் ஒழுக்கத்திற்கு வராது. ஆகவே நீரின்றி அமையாத உலகு போல பெரியவர்கள் இல்லாமல் அந்த ஒழுக்கம் வீட்டிலே வராது. அதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கு குழந்தைகள் தறிகெட்டு திரிகிறார்கள். அவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த பெரியவர்களை நீங்கள் வீட்டிலே வைத்துக் கொள்ளுங்கள். பெரியோர் இல்லத்திலே கொண்டு வைக்காதீர்கள், முதியோர் இல்லத்திலே கொண்டு வைக்காதீர்கள். உங்க வீட்டில் வச்சுக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நாடென்ப நாடா வளர்த்தென்ன நாடல்ல, நாடா வளம் தரும் நாடு. இந்த நாடு எப்படின்னா என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா வளம் சரியாக இருக்க வேண்டும். அந்த வளம் இருந்துன்னா என்ன செய்யலாம்? எங்கே போய் நம்ம கையேந்த ஒண்ணும் இல்லை. நம்ம வீட்டில் எடுத்துக்கங்களேன், நம்ம செழிப்பா இருந்தா நம்ம யார்கிட்ட போய் கடன் வாங்குமா? தோணுமா? தோணா. அது மாதிரி இந்த நாட்டை வச்சிருக்கணும். வள்ளுவர் சொல்லாத கருத்தே கிடையாது உலகத்துல. அந்த மாதிரி ஒரு குறள் சொல்லிக்கிறாரு. இந்த நாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா யாரிடத்துல போய் கையேந்தாம இருக்கணும். மக்களுக்கு இதை கொடு, அதை கொடு, உணவை கொடு, ஆடையை கொடு, தண்ணியை கொடு கேட்காம ஒரு நல்ல நாடாக இருக்க வேண்டும். இந்த நாடு அப்படி இருக்கணும்னு சொன்னா அவன் என்ன செய்யணும்? ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரியான ஆட்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும். அந்த மாதிரி அரசு அமைய வேண்டும் என்று சொல்லி ஒழுக்கமற்ற அரசு ஆகாது, ஒழுக்கமுள்ள அரசு தான் இருக்கணுங்க அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை நம்ம சொல்றாங்க. இதையெல்லாம் நம்ம வேறுபடுத்தி பார்க்க, வேற்று நாட்டிலிருந்து நம்ம எந்த பொருளையும் நம்ம வாங்கக்கூடாது, நம்ம நாட்டிலே எல்லாமே தயாராகிற மாதிரி வச்சுக்கணும். அந்த மாதிரி அதற்கு நம்முடைய மருதகாசி அவர்கள் அழகாக இருக்காரு. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். இந்த பாட்டை எப்ப கேட்டாலும் நமக்கு உணர்வு வரணும். நம்ம யார்ட்டையும் போய் எந்த கேட்கக்கூடாது, எல்லாம் நம்ம நாட்டிலே இருக்குது அப்படிங்கிற உணர்வு நமக்கு வர வேண்டும். எப்பொழுது நம்ம பார்த்தாலும் ஒரு ஆள் என்னை பார்த்தாலும் என்ன சொல்லுங்கம்மா, என்னையாட்ட ஆள் யாரும் கிடையாது, நான் யார் தெரியுமா, வானத்தை வில்லா வானத்தை மணலை கயிறா திரிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள்லாம் நிறைய இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆள் என்ன செய்வாங்க? அவமானப்பட்டு அழிவான். அவமானப்பட்டுதான் அழிவான், இல்லாட்டி அவமானப்பட்டு அழிவான். முதல்ல அவனுக்கு தெரியாது, பேசலாம் அவன் அவன் கேட்டே இருப்பாங்க, பின்னாடி ஏதாவது சொல்லுவாங்க, கடைசியில் பார்த்தா அவனுக்கு அந்த அவமானம் தான் மிச்சமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவன் பார்த்தீங்கன்னா யாரு? அப்படி அவமானப்பட்டு அழிந்தவன் ராவணன். அவனுடைய பக்தி பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும். சிவனிடத்திலே வந்து அவன் வாங்காத வரவே கிடையாது. அவன் நாட்டு உலகத்தில் யாருமே நல்லவன் கிடையாது. அப்படிப்பட்ட ராவணன் தான் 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 என்று சொல்லி அழிந்து போச்சு. அதனால தான் என்ற அகங்காரம் இருக்கக்கூடாது. எப்படி பார்த்தாலும் தன்னை பத்தி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. பெரியவங்க பேசுறீங்க பேசிட்டே இருப்பாங்க. ஆனா பெரியவங்க என்ன சொல்லுவாங்க? பீத்திக்கிட்டு திரியிறான் பாரு, அவனை பத்தி அவனே பீத்திக்கிட்டு திரியிறான்.
அவனே பேசிக்கிறான் எல்லாமே, நான் நல்லவன் நான் நல்லவன் நானே சொல்லிட்டு திரியிற மாதிரி அந்த மாதிரி இருக்கிறது. இலக்கியத்தில் என்ன சொல்றாங்க? தன்னை வியத்தல், வீண் சம்பம் பேசுதல் அப்படின்னு இலக்கியத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இலக்கியத்தில் சொல்றதுனால இதற்கு யார் சொல்றாங்கன்னா திருக்குறள் தான் இந்த குறளும் இருக்கிறது. அருமையான நடுவர் திருவள்ளுவர் மட்டும்தான். எந்த பக்கம் நீதி எடுத்தாலும் அது தனி ஒரு பதில் சொல்லிப்பார். ஒரு கேள்வியும் கேட்கிறார், பதிலும் சொல்லுவார். ஒரு கேள்வியும் கேட்கிறார், பதிலும் சொல்லுவார். இந்த மாதிரி ஒரு குறள் உலகத்துல இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு நமக்கு தான் பெருமை. அது தமிழ்நாட்டுக்காரருக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. அதை விட இதை நடத்தக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு அதை விட பெருமை என்று இந்த நேரத்தில் நாம சொல்லிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிக்க அந்த குறள் எப்ப பாரு அது என்ன சொல்றாரு? அதுல தன்னை வியத்தல் என்று ஒரு அதிகாரம் எழுதியிருக்கார். தன்னை வியத்தல் வீண செயலழிஞ்சு நாசமா போட்டான். அந்த மாதிரி குற்றம் கடிதல். அந்த குற்றம் கடிதல் என்ன சொல்றாரு? அற்புதமா சொல்வாரு. வியர்க்க விஞ்ஞானம் அப்படிங்கிற குறள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, விஞ்ஞானம் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை. எப்ப பார்த்தாலும் தன்னையே பேசி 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 உயரக்கூடாது. அதை விட்டு விட்டு என்ன செய்யணும்? நன்மை தராத சொற்களை நீ பேசாத, நன்மை தராத சொற்களை நீ பேசாத. தன்னை வியத்தல் என்பது பெரிய பெரிய குற்றம். அதனால் நமக்கு அழிவுதான் ஏற்படுமே ஒழிய புகழ் கிடைக்காது என்பதை மிக அருமையாக சொல்றாரு. அதனால இந்த காலத்து ராவணனா இருந்து என்ன செஞ்சிருப்பான்? அந்த காலத்து ராவணன் வேற. அந்த காலத்து ராவணன் என்ன செய்திருக்கிறான்? எந்த குற்றம் செய்தாலும் பெயில் போயிட்டு உடனே வந்துடுறான். இப்ப இருக்கிற ராவணன் உடனே பெயில் கிடைச்சிருது. போறேன், டாட்டா காமிச்சிட்டு போறேன், குற்றவாளி மாதிரியே போறேன், அவன் டாட்டா காமிச்சு வர. ஆனா அந்த காலத்து ராவணன் அப்படி கிடையாது, நீதிக்கு கட்டுப்பட்டவன். ஆனா இந்த காலத்து ராவணன் இப்படி இருக்கிறாங்க. வெளியே வந்து நான் வர்றேன் வர்றேங்கிறேன். நல்ல வேளை கண்ணகியினுடைய வழக்கு பாண்டியன் நெடுஞ்செழியன் போனது. கண்ணகியின் வழக்கு பாண்டியன் நெடுஞ்செழியன் போச்சு. ஆனா இன்னைக்கு கண்ணகி இருந்திருந்தால், கண்ணகி சிலம்புடன் வந்திருந்தால், கண்ணகிக்கு கமிஷன் ஒன்று போட்டு ஒரு 30 வருஷம் அந்த கேஸ் இழுத்து கடைசியில கண்ணகி பொம்பளையே கிடையாது, ஆம்பளை இது அப்படின்னு ஒரு தீர்ப்பு கூறுவாங்க. அந்த மாதிரி நாடு போயிட்டு இருக்குது இன்னைக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான சூழ்நிலை நாம் வாழ்ந்துட்டு இருக்கும்போது நாம எப்படி வாழணும் அப்படிங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது மாதிரி அழிவை தானே வந்து வாங்கி கொண்டான் ராவணன். அது மாதிரி நாம் அழிஞ்சு போகக்கூடாது. வல்லமை பேசேன் என்பது ஔவையாருடைய வாக்கு. வல்லமை பேசக்கூடாது நம்ம. அது இதே தான். அதே மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கு. கூர் அம்பாயினும் வீரியம் பேசேன். கூர்மையான அறிவிருந்தா கூட தன்னை தாழ்த்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த விளக்கத்தை நம்ம எங்க பார்க்கிறோம்? நீதிநெறி விளக்கத்துல பார்க்கிறோம். யாருமே நீதிநெறி படிக்கிறது இல்லம்மா, அது வேற விஷயம். அந்த புஸ்தகம் ஒன்று இருக்கும், ஆனா யாராச்சும் படிக்கிறாங்கன்னா ஏதோ சில பேர் தான் படிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு செயல்கள்லையும் ஒவ்வொன்றையும் பாவம் பாவம் குற்றம் குற்றம் செய்யாதீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு பெண் மும்பைக்கு வேலைக்கு போனான். மும்பைக்கு வேலைக்கு போகும்போது என்னாச்சு, வேலைக்கு போனால்.